தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்க உள்ளோம். மக்களவை சபாநாயகருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் எனது கருத்துக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்கியது நாடாளுமன்றத்தின் ஜனநாயக கொள்கைக்கு எதிரானது என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நேற்று நான் மக்களவையில் பேசிய உரைகள் நீக்கப்பட்டுள்ளது, இது விதி எண் முன்னூற்று எண்பதின் வரம்பிற்குள் வராது என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, வணக்கம். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். இது குறித்தான முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மழினி, அதாவது பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரானது கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியது. ஆஹ் கூட்டத்தை தொடங்கிய பிறகு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் பதவி பிரமாணம், அதற்கு பின்பு சபாநாயகர் தேர்வு நடைபெற்றது. இதில் ஓம் பிர்லா சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார் மக்களவையை பொறுத்தவரை. அதைத் தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி ஆஹ் மக்களவை மற்றும் மாநிலங்களவையின் கூட்டத்தொடரானது நடைபெற்றது. இது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்தொடரிலுமே இது போன்று சபாநாயகர் இது இது போன்று குடியரசுத் தலைவர் உரைக்கு பிறகு அதுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதமானது நடைபெறும். அதன் அடிப்படையில ஆஹ் கடந்த சில நாட்களாக இது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல எம்பிக்கள் அனைவரும் பேசி வந்தனர். நேற்று காங்கிரசுடைய எம்பியும் அதே போல எதிர்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி ஆஹ் தன்னுடைய அதாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் அவர் பேசினார். அதில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து அவர் பேசுகிறார். குறிப்பாக ஆஹ் பாஜக இந்துக்கள் கிடையாது, ஆர் எஸ் எஸ் இந்துக்கள் கிடையாது, ஏன்னா இந்துக்களுக்கு எதிராக பிரச்சாரமும் வெறுப்பு பிரச்சாரம் செய்பவர்கள் இந்துக்களாக இருக்க முடியாது என்று பல்வேறு முக்கிய விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். அதே போல நீட் தேர்வானது இப்போ மனித மயமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அக்னி அக்னிவீர் திட்டமானது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம், அதனாலதான் சீனாவிடம் எதிர்த்து போட்டியிட முடியல அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் சொல்றார். மணிப்பூருக்கு ஏன் வந்து பிரதமர் ஒரு முறை கூட செல்லவில்லை, மணிப்பூர் வந்து உள்நாட்டு கலவரத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள், எனவே மணிப்பூரை வந்து இந்தியாவின் ஒரு பகுதியாக பாஜக பார்க்கவில்லை என்று அடுக்கடுக்காக பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து அவர் வைத்திருந்தார். அவருடைய விமர்சனத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு முறை எழுந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு, அதே போல எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. அதே போல ஆஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பதிமூன்று அமைச்சர்கள் அவரின் பேச்சிற்கு இடையில் இடையில் வந்து அவர்களுடைய எதிர்ப்புகளையும் தெரிவித்தார்கள், பதிலும் அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில ராகுல் காந்தி பேசிய விஷய அவர் பேசிய கருத்துக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக காலை அவர் நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வரும்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்திருந்தார். அதை தொடர்ந்து தற்போது ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்கிறார் சபாநாயகருக்காக. அதாவது ஒரு சபாநாயகர் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவையில வந்து கண்ணியம் குறைவாக ஒரு வார்த்தை பயன்படுத்தினாலும் அல்லது இந்த வார்த்தை அவை குறிப்பில் இடம்பெறுமா இடம்பெற வேண்டாமா அப்படின்றது அந்த சபாநாயகருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அது வந்து முன்னூத்தி எண்பதின் கீழே அவர் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவார். அந்த அடிப்படையில நேற்று ராகுல் காந்தி பேசிய அந்த முழு உரையில ஆஹ் பல பகுதிகளில் வந்து நீக்கப்பட்டிருப்பதாக ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு இந்த கடிதத்துல அவர் சொல்லியிருக்கிறார். ஆஹ் அதாவது மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளும் மக்களின் குரலாக தான் நான் நாடாளுமன்றத்தை எதிர்க்கட்சி தலைவராக நான் பேசியிருக்கிறேன். ஆனா அதில் பல்வேறு பகுதிகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்பது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஆஹ் அது மட்டும் இல்லாம ஒரு சுக அதாவது பேச்சுரிமை என்றது முன்னூ நூத்தி ஐந்து அந்த கீழே தான் நான் பேச்சு சுதந்திரத்தின் அடிப்படையில பேசியிருக்கேன். அதே இந்த அவை குறிப்பில் நீக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு தவறான நடவடிக்கை. ஏன்னா ராகுல் காந்தி பேசுவதற்கு முன்பு அனுராக் தாக்கூர் பேசியிருந்தார். காங்கிரஸுடைய எம்பி அனுராக் தாக்கூர் பேசியிருக்கும் போது அவர் பேசிய வார்த்தைகள் அனை அனைத்தும் இருக்கிறது, ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்கிறது, அது ஏன் அப்படின்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். ஆஹ் நான் பேசிய வார்த்தைகள் மக்களுக்கான பிரச்சனைகள் அடிப்படையாக கொண்ட விஷயம், அது விவாத பொருளாக ஆக வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். எனவே அதை மீண்டும் சேர்க்க வேண்டும் அவை குறிப்பில அப்படின்னு தன்னுடைய கடிதத்துல அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு தன்னுடைய கடிதம் வாயிலாக இந்த ஒரு வலியுறுத்தலை அவர் கொடுத்திருக்கிறார். ஹரி.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி. மக்களவையில் ராகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி முன்வைத்த கருத்துக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிற்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களை செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்டோம். இனி தொடர்ந்து பிற்பகல் முப்பது செய்திகளை பார்க்கலாம்.